எழில் சுடர் சீரியலில் இன்றைக்கி ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சுடர் செம மாஸ் பண்ணிட்டாங்க. இந்து ஆவி மாயாஜாலம் அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்ன இது ஃபோனில் வந்து மனோகரி ஃபோனே இல்லை, அப்புறம் எதுக்கு இவன் பயந்துட்டு ஓடுறான் அப்படின்னு சொன்னோன்னே, ஒருவேளை வந்து மாட்டினா கூட தெரியக்கூடாதுங்கிறதுக்காக கூட இருக்கலாம், மனோகரி நம்பருக்கு கால் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாய்ஸ் சேஞ்ச் பண்ணுற இதுலேருந்து ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் மேடம், நீங்கள் வந்து எனக்கு வந்து காசு கொடுத்தது பத்தலை, அதனால் எனக்கு மேற்கொண்டு காசு வேணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விளாட்றியா அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாருங்கள் நான் ஒரு இடத்துக்கு அட்ரஸ் சொல்கிறேன், அந்த இடத்துக்கு மரியாதையாக வந்து காசு கொடுக்குற வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இல்லையே இது வந்து அந்த மணி வாய்ஸ் மாதிரியே இல்லை, வேறு யாரையோ வச்சு நம்மக்கிட்ட பணம் பறிக்கலான்னு ஐடியா பண்ணிட்டானோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பாட்டி வந்துடுறாங்க. பாட்டி வந்தோடனே என்ன இங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்க, ஃபோட்டோ ஷூட்டே எடுக்கவே இல்லையே அப்படிங்கிறப்ப, இல்லை நமக்கு வந்து முக்கியமான ஒரு வேலை இருக்குது, எங்கே எந்த வேலையாக இருந்தாலும் நீ ஃபோட்டோ உனக்கு எலிலேயும் சரியாகவே எடுக்கலை, அதுக்கப்புறமேட்டுக்கு போய்க்கலாம் அப்படிங்கிறப்ப, இல்லை முக்கியமான வேலை இருக்குது நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து காரில் வந்து கிளம்பி போக ஆரம்பிச்சிடுறாங்க. போனப்போ வந்து ஃபோன் பண்ணி மணி வந்து பேசிடுறாப்புல, ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உன் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு வந்து நீ என்னை வந்து மிரட்டலான்னு பார்க்குறியா? மேடம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, என்னை வந்து ஒரு பொண்ணு வந்து உங்கள் பேரை சொல்லி வந்து விசாரித்தப்போ வந்து அவளை கிட்டேருந்து எஸ்கேப் ஆகிறப்ப வந்து தள்ளி விட்டுட்டு வர்றப்போ ஃபோன் மாட்டிக்கிச்சு. அப்போ அந்த ஃபோனில் வந்து உங்கள் நம்பரெல்லாம் இருக்குமே, நான் மாட்டிக்கிட்டேன்னா அப்படிங்கிறப்ப, கவலைப்படாதீங்க மேடம், அதில் வந்து நம்ம பேசின கான்வர்சேஷன் எதுவுமே இருக்காது, அதெல்லாம் நான் டெலீட் பண்ணிட்டேன், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னோடனே, சரி இப்போயாவது உருப்படியாக செஞ்சே அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. மனோகரியை காணுமே அப்படின்ட்டு சுடர் வந்து அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கப்ப மனோகரி வந்து ஐடியா பண்ணிடுறாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையை வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறவங்க யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆளுங்களுக்கு ஃபோனை போட்டு நான் சொல்கிற அட்ரஸுக்கு போ, இடத்துக்கு போய் அங்கே எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா இல்லையான்னு பார்த்துட்டு சொல்லு அப்படின்னோடனே உடனே வந்து அந்த ஆளுங்க எல்லோரும் போயிடுறாங்க. போனோன்னு பார்த்தா அங்கே வந்து சுடர் வந்து இருக்காங்க. சுடர் இருக்கிறத பார்த்தோன்னே இது வந்து இந்துவோட தங்கச்சியாச்சே, இதை முதல்ல மேடத்துக்கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்லி, மேடம் அந்த எனக்கு தெரிஞ்ச ஆளுங்க இருக்காங்களா அப்படின்னு. ஆமாம் இருக்காங்க, யார் இருக்கா அப்படின்னோடனே, அந்த இந்துவோட தங்கச்சி தான் இங்கே இருக்கா அப்படின்னோடனே, அப்போ அந்த சுடரை வந்து விட்டுறாத அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்களே சொல்லிட்டீங்க மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. நீ எப்போ வந்து என்னோடய வாழ்க்கையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறியோ சுடர், உன்னெல்லாம் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சுடர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காது. என்ன நம்ம ஒருவேளை இங்கே இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வராமல் விட்டுட்டாங்களோ மனோகரி அப்படிங்கிறப்ப யோசிக்கிறப்ப ஆளுங்க எல்லோரும் வந்து கையில் வந்து மாஸ்க் எடுத்துக்கிட்டு கர்ச்சிஃபை வச்சு கட்டிக்கிட்டு கட்டையை எடுத்து அடிக்கலாங்கிறப்ப கரெக்டாக சுடர் வந்து கீழே குனிஞ்சிடுறாங்க. குனிஞ்ச உடனே இந்த பக்கம் வந்து இவங்களை எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு வேகமாக ரோட்டில் வந்து ஓடிட்டு இருக்காங்க. ஓடிட்டு இருக்க கேப்பில் வந்து இந்து வந்து பார்த்துடுறாங்க, சுடரை வந்து துரத்திட்டு இருக்காங்க. அச்சோ சுடரை வந்து துரத்துறாங்களே, நம்ம போய் முதல்ல காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒவ்வொரு தெருவாக வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்து ஆவி தானே மேடம், ஒரு செகண்டில் போய் அப்படி நேராக வந்து நிற்கலான்னா அவங்க வந்து அது இல்லாமல் நம்மள மாதிரியே வந்து சுடரை வந்து துரத்திக்கிட்டு இருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனு.
டக்குன்னு வந்து சுடரை வந்து சுற்றி வளைச்சிடுறாங்க. வளைச்சப்போ வந்து கல்லில் தடுமாறி உழுவ போகிறப்ப இந்துவோட ஆவி வந்து டக்குன்னு தாங்கி பிடிக்குது. பிடிக்கிறத பார்த்தா உள்ளுக்குள்ளேயே போயிடுறாங்க. இந்துவோட ஆவி வந்து சுடருக்குள்ளே போனோன்னே இந்த பக்கம் சாமியார் ஒருத்தர் வந்து இத்தனை நாளாக நான் உன்னை வந்து பிடிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், இப்போ தான் சரியான சந்தர்ப்பத்தில் என்கிட்ட மாட்டியிருக்க, நிச்சயமாக வந்து உன்னை நான் பிடிப்பேன் இந்த பௌர்ணமிக்குள்ளே அப்படின்னு சொன்னோன்னே சுடர் வந்து செம கோவத்தோட முடியெல்லாம் பறக்க இப்படி பார்க்குறாங்க. பார்த்து திரும்பி பார்க்குறப்ப இந்துவாக நமக்கு காட்டுறாங்க. இந்து வந்து என்ன எனக்குள்ளே வந்து நான் இவ்வளோ பலமாக இருக்குது, சுடர் உடம்புக்குள்ளே நான் எப்படி வந்தேன் அப்படிங்கிறப்போ அவங்க வந்து ஃபைட்டு செம்ம மாதம் ஃபைட்டெல்லாம் போட்டு அடித்து எல்லாரையும் ஓட விட்டுறாங்க. அடித்து துரத்தி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு எப்படி வந்து இவ்வளோ சக்தி அதுவும் சுடர் உடம்புக்குள்ளே போனதுக்கப்புறம் கிடச்சிச்சு, சரி வீட்டுக்கு போய் பார்ப்போம் பசங்களை அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக செம்ம மாதம் வந்து காற்றுல முடி பறக்க வந்து எக்ஸ்ட்ராடினரியாக வந்து சுடர் வந்து ஓடி வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே வந்து மனோகரியை பார்த்து, மனோகரி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நல்லா விசாரிக்கிறேன். ஆனால் மனோகரி வந்து என்ன சுடர் வந்து நம்ம தான் இவ்வளோ ஆள் வச்சு அடிக்க அனுப்பணும் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை நக்கல் பண்ணுறாளான்னு பயந்துட்டு இருக்காங்க. அது தெரியாமல் இவங்க வந்து 10 வருஷம் ஆச்சுல உங்களை பார்த்து, நான் இருங்க போய் பசங்களை பார்த்துட்டு வந்துட்டு உங்ககிட்ட அப்புறமா பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ காரணம் இருக்குது நம்ம அவன் மேலே கோவப்படுறதுக்கு, ஆனால் இவ ஒன்றுமே சொல்லாமல் இருக்காளே அப்படின்னு ஒன்றும் புரியலை, இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு மனோகரி யோசிக்க உடனே பசங்க கிட்ட போய் மேலே போய் ரூமுக்குள்ளே பார்த்தோன்னே அஞ்சலியை கூப்பிட்டு வந்து சுடர் இங்கே வாயேன், நான் டிராயிங் வரைஞ்சிருக்கேன் அப்படின்ட்டு டிராயிங் காட்டுறாங்க. காட்டினோன்னே செம்ம எமோஷ்னல் ஆகுறாங்க. நம்ம வந்து சுடர் உடம்புக்குள்ளே இருக்க இந்து வந்து அபியை பார்த்துட்டு குழந்தைங்க கூட கொஞ்சம் நேரம் விளாடலான்ட்டு யோசிக்கிறாங்க. அதோட எபிசோடை முடிக்கிறாங்க.